Friends, welcome to Bhuvi's Kitchen. இன்றைக்கி நம்ம புவிஸ் கிச்சனில் பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் வந்து Karur நோம்பிக்கு வந்திருக்கிறோம் அக்கா வீட்டுக்கு. லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னாக்கா பொங்கலுக்கு வந்திருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா Karur nombi ஒரு நாலு வருஷம் கழிச்சு இப்போ தான் வந்துட்டு நோம்பி போட்டிருக்காங்க. கரூரில் பார்த்தீங்கன்னா அந்த நோம்பி வந்துட்டு ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்கும். ஸோ அதுக்காக வந்துட்டு வந்திருக்கிறோம்.
இது பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும் போது எடுத்த வீடியோ. நோம்பிக்கு மொதல் நாளே வந்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஹஸ்பண்ட் வந்துட்டு வேலைக்கு கிளம்பணும் இல்லையா, ஸோ அவங்க கூடவே வந்துட்டு கிளம்புனா தான் நாங்கள் வந்துட்டு வர முடியும் அப்படிங்கிறதுனால ஏர்லியாகவே வந்துட்டு கிளம்பிட்டோம். அதனால் வந்துட்டு வெறும் தோசை மட்டும் ஊற்றி கார சட்னி வச்சு சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பஸ்ஸில் தான் வந்தோம். செல்லிக்குட்டிக்கு வந்துட்டு இந்த மாதிரி பஸ்ஸில் வர்றதுன்னா ரொம்ப பிடிக்கும். எப்பயாச்சும் தான் இந்த மாதிரி நாங்கள் வந்துட்டு பஸ்ஸில் வர்ற மாதிரி இருக்கும். மற்றபடி அங்கேயே வந்துட்டு டூ வீலர்லேயே போயிட்டுருக்குறோமா, ஆனால் வந்துட்டு பஸ்ஸில் போகிறது ரொம்பவே வந்துட்டு ரேர் தான். இந்த மாதிரி லாங் ட்ரைவ் போகணும் அப்படின்னாக்கா அவனுக்கு வந்துட்டு பிடிக்கும். ஸோ ஜன்னல் ஓரமாக உட்காந்துக்கிட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டே வந்துட்டு இருப்பான். பஸ்லேயே பார்த்தீங்கன்னா பாட்டு போட்டு விட்டு இருந்தாங்க. ஸோ அவன் பாட்டுக்கு ஏதோ ஒன்று பாட்டு பாடிக்கிட்டே வந்துட்டு இருந்தான். கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா கொடுமுடி வந்துடுச்சு. ஆக்சுவலாக கொடுமுடி வழியாக தான் வந்துட்டு கரூர் போகணும். ஈரோடு டு கொடுமுடி, அதுக்கப்புறம் கரூர், அந்த மாதிரி தான் வழி. கொடுமுடியில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி ஃப்ரூட்ஸ்லாம் விற்பாங்க. அவங்களே பாக்கெட்டில் கொண்டு வந்துட்டு விற்றுட்டு இருப்பாங்க இல்லையா. ஸோ அதில் வந்துட்டு அவனுக்கு வந்துட்டு பைனாப்பிள்னா ரொம்ப பிடிக்கும். எப்போவுமே வந்துட்டு அதான் கேட்பான். அந்த அன்னைக்குன்னு பார்த்து பைனாப்பிள் ஆனால் கொண்டுட்டு வரல. சரின்ட்டு அப்புறம் வாட்டர் மெலனும் குக்கும்பரை மட்டும் வாங்கினோம். ஸோ அதையும் வந்துட்டு சாப்பிட்டுட்டே வேடிக்கை பார்த்துட்டே வந்துட்டு இருந்தான். வந்து பார்த்திங்கன்னா கரூர் வந்து ரீச் ஆகிட்டோம். இதான் வந்துட்டு அந்த கரூர் பைபாஸ். இங்கே வந்தோம் அப்படின்னாவே கரூர் வந்துட்டோம் அப்படின்னு அர்த்தம்.
நான் ட்ரெஸ் அழுக்கு பண்ணலையா?
ஆ
ட்ரெஸ் அழுக்கு பண்ணலையா?
ட்ரெஸ்ஸையா? இல்லை இல்லை, குட் பை.
ஆக்சுவலாக நான் வந்துட்டு ஸ்கூல் படித்த பார்த்தீங்கன்னா கரூரில் தான் படித்தேன். நைன்த்து டு ப்ளஸ் டூ வரைக்கும் நான் வந்து கரூரில் படித்தேன். அதனால் எனக்கு வந்து கரூர் கொஞ்சம் பழக்கப்பட்ட ஊர் தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து காலேஜ் படிக்கணும் அப்படிங்கிறதுனால ஈரோடு போனது. அப்புறம் அங்கேயே பார்த்தீங்கன்னா அப்படியே ஈரோடே வந்துட்டு செட்டில் ஆகிட்டோம். அக்கா வீடு மட்டும் கரூர்லேயே இருந்துட்டாங்க. ஸோ அவங்க வீட்டுக்கு தான் இப்போ வந்து நாங்கள் போயிட்டுருக்குறோம்.
கரூர் வந்துருச்சா? இறங்கலாமா?
அங்கே கரூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு டவுன் பஸ் பிடிச்சி அங்கே வீட்டுக்கு போய் ஆகணும். ரொம்பவே பக்கம்தான், ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது, வீட்டுக்கு போயிடலாம்.
ஹாய், ஊருக்கு வந்தாச்சு.
அது என்னது?
சரி, கரூர் வந்தாச்சு சொல்லு.
வீட்டுக்கு போக போகிறோம். ம் கரூர் வந்தாச்சு.
கரூர் வந்தா
ம்
பெருமா வீட்டுக்கு வந்திருக்கோம்,
பெருமா வீட்டுக்கு வந்திருக்கேன்.
வாங்க போலாம்.
பஸ் விட்டு இறங்கி கொஞ்ச தூரம் இப்போ தான் நடந்து போயிட்டுருக்குறோம் வீட்டுக்கு. இங்கே பக்கத்துலேயே வீடு வந்துருச்சு, அவ்வளோதான். பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே வீடு.
இதான் உங்க வீடா?
இதான் பெரியம்மா வீடு.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த காம்ப்ளெக்ஸில் மேலே மாடியில் தான் ஃபஸ்ட்டு குடியிருந்தாங்க. அப்புறம் அது வந்துட்டு ஆஸ்பரா சீட்டு, அதனால் வந்து மழை பெஞ்சு ரொம்ப ஒழுகிட்டே இருக்குது அப்படிங்கிறதுனால கீழே வந்துட்டு ஷிஃப்ட் ஆகிட்டாங்க. வீடு கிடைக்கிற வரைக்கும் இப்போதைக்கு இங்கே இருந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
யாரு? தங்கக்குட்டி வந்துச்சு. தெரியுமா உனக்கு என்ன வச்சிருக்குடி? டிஷ்கும்
ஹாய்,
எங்க வந்திருக்கேன்னு முழிக்குது, தெரியாத இடத்துக்கு வந்திருக்க மாதிரி.
அதுக்கா தெரியாது.
யார் வீட்டுக்கு வந்திருக்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் அக்கா வீட்டுக்கு வந்துட்டோம்.
அம்மா பார்த்தீங்கன்னா வெளியில் சேர் போட்டு உட்காந்துட்டாங்க. நாங்கள் எல்லாருமே அங்கே தான் உட்காந்துட்டு இருந்தோம். அப்புறம் செடிக்குட்டி பார்த்தீங்கன்னா பாப்பாவோட சைக்கிள் இருந்துச்சு. ஸோ அதை வந்துட்டு ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ரகலை பண்ணிகிட்டு இருந்தான். நான் ஆட்டோவும் பாரு எப்படி கத்துறது.
ஏய் உளுந்துருவீங்க, அசால்ட் பண்ணிட்டு இருக்காத, கம்முன்னு புடி புடிச்சுக்க தம்பி. இறங்கு, கீழே இறங்கு. அதுல அந்த அதுலயும் காலை வை, அங்க வை காலை, அப்படி வை, அப்படி வை.
அப்படியே காலை வச்சுட்டு நின்னுட்டே இருந்தாக்கா யாராவது தள்ளிக்கிட்டே தள்ளிக்கிட்டே போவாங்க. கால் வலிக்குது, கால் வலிக்குது. இறங்கு இறங்கு இறங்க, போச்சு சைக்கிள் போச்சு. என்னடி சைக்கிள் விட்ட? இல்ல வலிக்குதுன்னு இப்ப இது பண்ணுவேன், சைக்கிள் ஒன்று சிரிக்கிறது பாரு. அப்புறம் இந்த தலைக்கு மசாஜ் பண்ணுற மாதிரி இருக்கு இல்லையா, அதை வச்சுட்டு தலையில் குத்திட்டு செம காமெடி பண்ணிட்டு இருந்தாங்க எல்லாரும்.
கண்ணு திருப்பும் போது கண்ணு
போதும். எனக்கு எனக்கு
எனக்கு
எனக்கு
அண்ணனுக்கு
யார் குத்துனது?
இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் வந்து கோயிலுக்கெல்லாம் கிளம்பியாச்சு. ஸோ நாங்கள் ஃபேமிலியோட எல்லாருமே வந்துட்டு கோயிலுக்கு போகிறோம். ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா நான், அம்மா, அப்புறம் செல்லிக்குட்டி, நாங்கள் மூணு பேர் மட்டும் தான் வந்தோம். ஹஸ்பண்ட் வந்துட்டு வேலைக்கு போயிருக்காங்க. ஸோ இப்போ வந்து நாங்கள் எல்லாருமே கிளம்பியாச்சு. எங்கள் ஃபெஸ்டிவல் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நாளைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் வான வேடிக்கைலாம் இருக்கும். ஸோ அது எல்லாமே வந்துட்டு நான் வந்துட்டு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வரோம். பாய்.
இப்போ பார்த்தீங்கன்னா செல்லிக்குட்டியே கிளம்பிட்டாரு. ஒரு yellow colour shirt, black colour pant. இது வந்துட்டு பர்த்டே எப்போ எடுத்திருந்த ட்ரெஸ்ஸு. ஸோ அதான் வந்துட்டு இப்போ வேர் பண்ணியிருக்கிறோம். நானும் செல்லிக்குட்டியும் எல்லோ எல்லோ ஏன் புஜா, நாங்கள் ரெண்டு பேரும் எல்லோ கலர் ட்ரெஸ் போட்டிருக்கிறோம்.
ம்
நம்ம எங்கே போக போகிறோம்?
கோயிலுக்கு.
எங்கே வந்திருக்கோம்?
அம்மாச்சிட்டுக்கு.
ஆ, யார் வீட்டுக்கு வந்திருக்கோம்?
பத்துக்கா வீட்டுக்கு.
பத்தக்கா வீட்டுக்கா? அப்புறம்
கோயிலுக்கு போகிறோம்.
கோயிலுக்கு போகிறோமா? சரி, எல்லாருக்கும் சொல்லிடு.
பாய்.
ம்,
அம்மா பாய். எங்க போய் பாய்?
எல்லாரும் கோயிலுக்கு கிளம்பியாச்சு.
இப்பதான் கிளம்புறோம்.
ஆ, எல்லாம் இப்போ தான் ரெடி ஆகிட்டோம். வந்து நேராக கோயிலுக்கு போக வேண்டியதான். சரி பாய், கோயிலுக்கு போயிட்டு வந்தேன்னு சொல்லிடு.
பாய். கோயிலுக்கு போகிறோம். தண்ணி குடிச்சிட்டு.
ம், ஆ.
ஆ, வேடிக்கை போய் பார்க்கலாம்.
அது எப்படி
போகும்போது பார்த்தீங்கன்னா நடந்து தான் போனோம், பஸ்ஸெல்லாம் எதுவும் கிடையாது. போகிற வழியிலே பார்த்தீங்கன்னாக்கா நிறைய அந்த மாதிரி நீர்மோர், அப்புறம் தண்ணி, சாப்பாடு, அந்த மாதிரி நிறைய அன்னதானம் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. நாங்கள் வந்துட்டு வீட்டிலலாம் எதுவும் சாப்பிட்டுட்டே போகல. காலையில் ஒரு ஒம்பது மணிக்காட்ட கிளம்பணும். போகிற வழியிலே பார்த்தீங்கன்னாக்கா நிறைய சாப்பிட்டுட்டே போயிட்டோம். இங்கே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா புளி சாப்பாடு போட்டுட்டு இருந்தாங்க. அது செப்பரேட்டாக அன்னதானம் அப்படிங்கிற மாதிரிலாம் எதுவும் போட கிடையாது. அவங்கவுங்க வீட்லேயே கூட இந்த மாதிரி அன்னதானம்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ போகிற வழியில் நிறைய அந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டியாக சாப்பாடு இருந்துச்சு. ஃபஸ்ட்டு புளி சாப்பாடு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தக்காளி சாப்பாடுலாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சாம்பார் சாதம், அப்புறம் மூணு இது நாலு வகை இந்த மாதிரி சேர்ந்த மாதிரியெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போதைக்கு புளி சாப்பாடு மட்டும் வாங்கி சாப்பிட்டோம். அங்கே சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னாக்கா அக்னி செடியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தாங்க.
உனக்கு கேளு. சரி, ராட்டந்தரி ஆடுறியா? ராட்டந்தரி ஆடுறியா? சரி, அதில் உட்கார வை.
அப்புறம் கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ராட்டினதுரி, காரு இது மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. ஸோ அதில் வந்துட்டு விளையாடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தான். சரின்ட்டு அதில் கொஞ்ச நேரம் உட்கார வச்சு விளையாட வச்சு கூட்டிகிட்டு போனோம்.
செல்லிக்குட்டி இங்க பாரு.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக கோயிலுக்கிட்ட வந்தாச்சு. இந்த கோவிலேருந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நான் படித்த ஸ்கூல் இருக்குது. ஜிடி ஸ்கூலில் தான் நான் படித்தேன். அங்கே போகலான்னு பார்த்தோம். ஆனால் பயங்கர கூட்டம், சுத்தமாக அந்த சைடே போக முடியல. சாமி கும்பிட்டதே பார்த்தீங்கன்னா வெளியில் நின்று தான் கும்பிட்டோம். ரொம்ப கூட்டம், அதனால் உள்ளேயே நாங்கள் வந்துட்டு போக முடியல. வெளியிலே நின்று சாமி கும்பிட்டு வந்தாச்சு.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய கடை போட்டிருந்தாங்க. ஃபுல்லாக அந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா நிறைய கடை. அதிலே கொஞ்சம் நேரம் பார்த்தீங்கன்னா நல்லா வேடிக்கை பார்த்துட்டு ஏதாவது வாங்குறதுனா வாங்கிக்கிட்டு அந்த மாதிரி பார்த்துட்டே போயிட்டுருந்தோம். சூப்பர் சூப்பராக இருந்துச்சு எல்லாமே. வீட்டுக்கு தேவையான பொருள், அப்புறம் வந்துட்டு விளையாட்டு ஜாமான் அந்த மாதிரிலாம் இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே வளையல் வச்சுருந்தாங்க, செம்மையாக இருந்துச்சு. சரி அதை போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு போயிட்டு இருந்தோம். இந்த உரல் பார்த்தீங்கன்னாக்கா அக்கா வீட்டுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அது கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் இந்த மாதிரி பீங்கான் செட்டெல்லாம் சூப்பர் சூப்பராக இருந்துச்சுங்க. எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. நம்ம வந்துட்டு ஆன்லைன் அப்புறம் பெரிய பெரிய கடையிலலாம் போய் எடுத்தோம் அப்படின்னாக்கா பயங்கர ரேட் சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டைமில் நம்ம வாங்கணும் அப்படின்னாக்கா எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டாக வாங்கிக்கலாம். அப்புறம் செலிக்குட்டிக்கு பார்த்தீங்கன்னா கூலிங் கிளாஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் ஒரு பிளாக் கலரில் ஒரு கூலிங் கிளாஸ் எடுத்தாச்சு.
சளி
அப்புறம் எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஜாடி மேலேயே கண்ணாவே இருந்துச்சு. சரி எப்படியாவது ஒரு ஜாடியாவது எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த ஜாடி போய் பார்த்துட்டு இருந்தேன். ஸ்மைல் போட்டிருக்கு இல்லையா, அது வந்துட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது எடுத்தேன். எல்லாமே பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்ததா, அதனால வந்து எது எடுக்குன்னே தெரியல, ரொம்ப கன்ஃபியூஸாக இருந்துச்சு. அதனால பாப்பா கிட்ட அக்கா கிட்டலாம் வந்துட்டு இது எடுக்குவா இது எடுக்குவா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தேன். நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபெஸ்டிவலுக்குலாம் போகும்போது நிறைய சாப்பிட்ற பொருள், அப்புறம் வந்துட்டு மேக்கப் ஐட்டம் இந்த மாதிரி தான் வந்துட்டு நிறைய வாங்குவேன், பார்ப்பேன். ஆனால் இப்போலாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கிச்சனுக்கு இது மாதிரி என்ன யூஸ் ஆகும், என்ன வச்சு அழகாக இருக்கும், அந்த மாதிரி தான் வந்துட்டு நமக்கு மைண்ட் செட் போகுது. இது பார்த்தீங்கன்னாக்கா பெப்பர் சால்ட்டு போட்டு வைக்கிற மாதிரி கிளாஸ் இருந்துச்சு, க்யூட்டாக இருந்தது பார்க்கறதுக்கு. சரி நான் அதை எடுத்துகிட்டு இருந்தேன். இந்த மாதிரி அழகு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் குத்திட்டு வந்தாங்க. அழகு காவடி எல்லாருமே இந்த மாதிரி பெரிய பெரிய அழகு தான் குத்திருந்தாங்க. வெயில்னு கூட பார்க்கல, நிறைய பேர் வந்துக்கிட்டே இருந்தாங்க.
போய் பார்த்து உனக்கு பிடிச்சதை எடுத்துக்க போ. கலர் பார்த்து.
எது வேணும் உனக்கு? காரு தான் வேணுமா? வச்சுட்டு வந்துரு.
இது பார்த்தீங்கன்னா செம்ம க்யூட்டாக இருந்துச்சு. ஒரு குட்டி பொம்மை, அதை வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா ஜம்ப் பண்ணும், அந்த மாதிரி இருந்தது. இந்த மாதிரி பொம்மை இது வரைக்கும் எங்கேயுமே பார்க்கல, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. சரி அப்புறம் அது வாங்கிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் பாப்பா வந்துட்டு கோலாய்ஸ் சாப்பிடலாம் சித்தி அப்படின்னா சரின்ட்டு போனோம். நான் இது வரைக்கும் நான் அந்த கோலாய்ஸ் சாப்பிட்டது கிடையாது, எப்படி செய்வாங்கன்னு எனக்கு தெரியாது. ஸோ இதுதான் வந்துட்டு ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், ஃபஸ்ட் டைம் வந்துட்டு சாப்பிடவும் செய்கிறேன். கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு, நல்லா இருந்தது.
வாங்கிக்கலாம்.
ஏன்னா வெயிலுக்கு அடிக்க வெயிலுக்கு உருகிருது.
அவ்வளோதாங்க, போய் ஃபுல் அண்ட் ஃபுல் நல்லா சுற்றி பார்த்துட்டு பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு வந்துட்டோம். செம்மையாக இருந்துச்சு. வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா வர வழியில தான் அக்காவோட மாமியார் வீடும். சரி அவங்கள போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போனோம். செலிக்குட்டிக்கு பார்த்தீங்கன்னாக்கா விளாட்றதுக்கு இந்த மாதிரி ஒன்று வாங்கியாச்சு. வழக்கமாக அவன் எப்போதுமே வந்துட்டு ஜேசிபி தான் கேட்பான். இந்த டைம் தான் ஏதோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி வாங்கியிருக்கிறான். அங்கே கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்புறம் ஈவினிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக்லாம் வந்துட்டு மறுபடியும் அக்கா வீட்டுக்கே வந்துட்டோம். இதெல்லாம் தான் நான் வந்துட்டு அந்த கோவிலில் வாங்கின பொருள். செலிக்குட்டிக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கூலிங் கிளாஸ், அப்புறம் இந்த ஜம்பிங் பொம்மை, அதான் வந்துட்டு ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு இந்த ஜாடி ஒன்று வாங்கினேன், ஊறுகாய் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பெப்பர் பாட்டில் அது ஒன்று வாங்கியிருந்தேன். அப்புறம் பேங்கிள் வாங்கியிருந்தேன். பேங்கிள் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்தது. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே ஸ்டோன் ஒர்க்கு தான், நல்லா ஹெவி ஒர்க்காக இருந்தது, சூப்பராக இருந்துச்சு. மொத்தமே பார்த்திங்கன்னா ஆறு வளையல் தான். நம்ம மூணு மூணு போட்டோம் அப்படின்னாவே நிறையா போட்ட மாதிரி இருக்கும். ரொம்பவே சூப்பராக இருந்தது. அப்புறம் நம்ம செல்லிக்குட்டிக்கு பார்த்திங்கன்னா இந்த வண்டி, அவ்வளோதான். இதான் வந்துட்டு நாங்கள் வாங்கின பொருள். அப்புறம் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னாக்கா கறி நாள்னு சொல்லுவாங்களே, அந்த அன்றைக்கி தான் வந்துட்டு கம்பம் ஆற்றுக்கெலாம் போகிற நாள். அந்த அன்றைக்கி வந்துட்டு அக்கா வீட்டிலேருந்து மீன் குழம்பு வச்சு மீன் வறுவல், அப்புறம் வந்துட்டு ரத்த பொரியல் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து ஈவினிங் பார்த்தீங்கன்னாக்கா ஆற்றுக்கு போகிறது. அங்கே வந்துட்டு பயங்கரமாக இருக்கும். கம்பம் வந்து ஆற்றுல விடுவாங்க. அதே மாதிரி vaana vedikai பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும் அங்கே ரொம்பவே வந்துட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறேன். Until then take care, tata, bye.